வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக் யூரோ ஃபார்ட்டி செவன் சேல்ஸ்க்கு வந்துருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் நாற்பத்தி ஏழு ஹெச்பி வரும் எட்நூறு மணி நேரம் இருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா என்ன ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணலீங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டியூவல் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது சேர் ஓடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல எதுவும் இல்லைங்க வண்டி பாத்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது நம்ம சேனல்ல உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்க என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் முசரவாக்கம் வில்லேஜில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வந்திருக்கு தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது பவர் ட்ரக் யூரோ ஃபார்ட்டி செவன் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்